இந்த Bigg Boss 8 Tamil ஆரம்பிக்க முதல் துபாயில இருக்க ஒருத்தங்க வந்து, அவங்க யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து சௌந்தர்யா அவர்களை ப்ரொமோட் பண்ணாங்க. அந்த அம்மாவோட போட்டோவை போட்டு ஃபர்ஸ்ட் வந்து இவங்க யாருன்னு ஒரு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு போட்டு போட்டோவை போட்டு இவங்க வர்றாங்கன்னு சொல்லி அது ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 40 நாளுக்கு முதலே அதுக்கு அவங்களுக்கான ப்ரொமோஷன் பிஆர் ஒர்க் வந்து ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே போல இன்னொருத்தருக்கு ப்ரொமோஷன் ஒர்க் நடந்தது அப்படின்னா Arun பிரசாத் அவர்கள். அவருடைய பேரை ஆரம்பத்தில் சொல்லிட்டாங்க. அப்ப Archanaக்கு சப்போர்ட் பண்ற பல பேஜஸ் வந்து அவர் தான் வின்னர், அவர் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் மாத பிக் பாஸ் அப்டேட் கொடுப்பாங்களே இன்ஸ்டாகிராம் போஸ்ட், அதுல வந்து நீங்க போய் பாத்தீங்கன்னா இவங்க தான் போட்டியாளர்கள் இருக்கக்குள்ள அதுல கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா அப்ப என்னப்பா Arun தானே வின்னரு அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டு கொண்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்றது அப்படின்றது பிஆர் ஒர்க்ல டிஃப்ரெண்டான ஒர்க்குகள், சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள பல கனவுகளோட வந்தார்கள். Arun பிரசாத் 50 லட்சம், 50 லட்சம் பிளஸ் 50 லட்சம், ஆஹா எவ்வளவு மக்களே, 100 லட்சமா? 100 லட்சம்னா ஏதோ ஒன்று, சரி சரி அப்படி அப்படி அப்படி, அதாவது Archana 50 லட்சம் இருக்கு, தன்னட்ட 50 லட்சம், ஓஹோ அப்படின்ற கனவு. இந்த சௌந்தர்யா, ஐயோ இந்த விஷ்ணுவால முடியலையே, அவ்வளோ பிஆருக்கு செலவு பண்ணிட்டு போட்டான், பிரதீப் பண்றவன் ஒருத்தன் வந்து அடிச்சு நாசப்படுத்திட்டான், சரி நம்ம போவோம், 50 லட்சம் பிஆருக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அந்த அம்மா வந்துச்சு. இந்த ஜாக்லின், விஜய் டிவியோட சப்போர்ட் இருக்குது, செலிபிரிட்டியோட சப்போர்ட் இருக்கு, சரி நம்ம போவோம் அப்படின்னு. மற்றும் கண்ணுக்கு தெரியாத பலது பிஆர் டீமை வச்சுட்டு போனா போன சீசன் பிரதீப் ஆண்டனி என்றவர் எப்படி எல்லாரோட கதையை முடிச்சு விட்டாரோ, இந்த சீசன் Muthukumaran அவர்கள் அதை விட டபுள் ஸ்ட்ராங்கா கலக்கி கொண்டிருக்காரு. கிட்ட கூட வர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீக்கே காமிச்சிட்டாரு யார் வின்னர்னு. அப்ப அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சௌந்தர்யாவை பத்தி நம்ம நிறைய குறும்படம் போட்டுட்டோம், போட்டு கிழிச்சிட்டோம், மக்களுக்கே தெரியும். அது சொல்ல போனா டாப் 5 கூட வர முடியாது, சரிங்களா? இங்க இப்ப இவர் Arunக்கு வந்து என்ன அப்படின்னா, நான் இதெல்லாம் ஏன் பேசுறேன்னா, நேத்து Archana அவர்கள் ஒரு கடிதம் ஒன்று போட்டாங்க, போஸ்ட் ஒன்று போட்டாங்க. Arun பண்ற இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, Arun பண்ற வேலைகளுக்கு நீங்க என்ன கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு கடிதம் ஒன்று போட்டாங்க. ஒரு ஒரு ஆம்பளை அடிச்சு கீழே விழுந்து கிடந்தாலே கண்டுக்காம போவாங்க, பைத்தியக்காரன் குடிகாரன் கிடக்குறான் அப்படின்னு. ஒரு பொண்ணு இப்படின்னா என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு வருவாங்க. சிம்பதி அப்படின்றது அதுவும் Archana அவர்களும் சொல்லி கொடுக்கணுமா? சரி, அப்படி அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஒரு பெரிய ஒரு கடிதம் ஒன்று போட்டாங்க. நான் என்ன பொறுப்பு, Arun பண்ற விடயங்களுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும், என்ன ஏன் கேட்கிறீங்க அப்படின்ற மாதிரி மெயின் மீனிங் அவர் பண்றதுக்கு நான் என்ன பொறுப்பு அப்படி என்பதுதான், சரிங்களா? இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, Arunக்கும் எனக்கும் பிரேக்கப் அல்ல, Arun என்னுடைய உலகம் அப்படின்னு ஒரு கடிதம். சரி, இப்ப நம்ம வந்து நம்ம ஆளுங்க வந்து இவங்களுடைய பேரை தேவையில்லாம வாண்டடா இருப்பாங்களா? இல்ல, இவங்க தான் வந்தாங்க. எப்ப அப்படின்னா இந்த சீசன் இந்த மூணாவது வீக் வந்து மக்கள் செல்வன் அவர்கள் அந்த குங்குமப்பூ அப்படின்னு சொல்லுவார் அருணை, சரியா? அப்ப இந்த அம்மா வந்து ஒரு பெரிய Arun அவருடைய ஒபிஷியல் இதுல டீமிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுல மக்கள் செல்வனுக்கு எதிராக வந்து இவரை ஒரு அப்பாவி மாதிரி, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்பாவி மாதிரி ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடுவாரு. அதை இவங்க நம்ம Archana அவங்க வந்து அவங்களோட சோசியல் மீடியா ஸ்டோரியில போடுவாங்க. போட்டுட்டு I stand with Arun என்ற ஹேஷ்டேக்கை போடுவாங்க, ட்விட்டர்ல போடுவாங்க. அவங்களுடைய பத்திரிகை நண்பர் அவங்க ஒரு பெரிய பந்தி எழுதி மக்கள் செல்வன் இது என்ன இது இப்படி பண்றதா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இப்ப என்னடா Arun பண்ற வேலைக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், என்ன ஏன் இழுக்கின்றீர்கள் அப்படின்னு. எம்மா என்னம்மா இது? அது என்னன்னா இந்த வீக்ல அருணை காணாம போயிட்டார்ல, அப்ப Arun ஒருத்தர் இருக்காருன்னு நம்ம காமிக்கணும் இல்ல, அதுக்கு தான் இது ஒரு விதமான ஒரு பிஆர் ஒர்க்கா நான் பாக்குறேன். Archana நீ இப்போ இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்களோ இல்ல பிக் பாஸ் அப்டேட் பண்ற கொடுக்குறவங்களோ இல்ல பிக் பாஸ் பாக்குற மக்களோ உங்களை இழுக்கல. நீங்க தான் நியாயமா ஹோஸ்ட் பண்ணி கொண்டு இருந்த மக்கள் செல்வனை டேமேஜ் பண்றதுக்கு Arun பிரசாத் அவருடைய ஒபிஷியல்ல அவருடைய டீம் போட்ட அந்த வீடியோவை நீங்க இன்ஸ்டாகிராம்ல உங்களுடைய ஸ்டோரியில ஷேர் பண்ணீங்க, I stand with Arun. ஒரு பிக் பாஸ் நடக்கக்குள்ள, அதுவும் போன சீசன்ல பிரதீப்பால டைட்டில் வின் பண்ண நீங்க, உங்களுக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கு. அப்ப நீங்க இப்படி போடக்குள்ள அதுல எத்தனை பேர் இன்ஃபுளுன்ஸ் ஆவான், எத்தனை பேர் வந்து ஓ Arun பாவம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபுளுன்ஸ் ஒன்று வரும். நீங்க அதுக்காகத்தான் நீங்க அந்த போஸ்ட்டை வந்து போட்டீங்க, அருணுக்கு ஓட் வரட்டும், அருணுக்கு Arun இருக்காருன்னு ஞாபகப்படுத்தணும்னு. அப்ப அப்படி நீங்க பண்ணி போட்டு இப்ப இப்படி ஒரு கடிதம் போடல, என்ன நியாயம் இருக்கு எனக்கு புரியல. பிக் பாஸ் 7 தமிழ்ல கூட ஃபர்ஸ்ட் வீக் வந்து மூச்சு திணறல் வந்துச்சு, அழுதிங்க, ஒரு நாளைக்கு 5 தடவை மெடிக்கல் ரூமுக்கு போனீங்க. பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் அடுத்த வீக் ஒன்னையும் காணோம், மூச்சு திணறல் எங்க போச்சுன்னு தெரியல, அந்த அழுகு எங்க போச்சுன்னு தெரியல. ஸோ Archana அவர்களுக்கு நடிக்க சொல்லியா கொடுக்கணும். சரி சரி மக்களை, உண்மையை பேசுறேன். ஸோ இப்படி பலவிதமான பிஆர் ஒர்க் மக்களை, ஒரு பக்கம் சௌந்தர்யானது, சொர்ணாக்காரது, இன்னொரு பக்கம் ஜாக்லினோடது, இன்னொரு பக்கம் நம்ம குங்குமப்பூ அருணோடது, டப்பா டப்பக்கு டப்பா அவரோடது. ஐயோ ஐயோ ஏம்மா என்னம்மா இது? நேர்மையா மக்களை முன்னுக்கு, இப்போ ஒரு ஏழை ஒரு மிடில் கிளாஸ் பையன் வாழ்க்கையில பையனோ பொண்ணும் முன்னுக்கு வாரான், இந்த பணக்காரங்களை இருக்கிற இடத்துல போட்டி போட்டு முன்னுக்கு வாரான்னா இப்படியான தடைகள் வந்துடும். வாழுங்கடா, வாழ விடுங்கடா, நியாயமா வின் பண்ணுங்கடா, சரியா மக்களை? இதான் நடந்துச்சு. இது வந்து என்ன அப்படின்னா, முத்துன்ற ஒருத்தர் பல பேருக்கு தடையா இருக்காரு. அதுக்கு தான் விதவிதமான காட்சிகள் எல்லாம் வருது. இன்னும் எத்தனையோ பார்க்க போறோமோ. நன்றி.